Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோயின் அவளுடைய கார்டை வந்து ஒரு கதவு வழியாக போட்டு பார்க்குறா. அந்த கதவு வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அப்போ தான் கவனிக்கிறா அந்த டோரில் சிம்பிள் மாதிரி ஏதோ இருக்கு. அந்த சிம்பிள் உள்ள கார்டு போட்டால் தான் அது ஓப்பன் ஆகும்னு புரிஞ்சுக்கிறா. அதே டைமில் இந்த பக்கம் அந்த பப்பட் லைன் இருக்கு இல்லையா, அது நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வருது. அதுக்கு பயந்து ஓடிட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்ததுமே ஹீரோயின் வந்து இந்த கதவுடைய சிம்பிள் இருக்கிற கார்டு வந்து ஹீரோ கிட்ட தான் இருக்குது போல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஹீரோ கிட்ட அவளுடைய கார்டை கொடுத்துட்டு அவன்கிட்ட இருக்கிற கார்டை இவ வந்து வாங்கிக்கிறா. உடனே அந்த லைன் வந்து இப்போ நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ண வந்து ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டு இருக்கு இல்லையா. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து பயப்படாம அமைதியாக பார்த்துட்டு இருக்க. இதை பார்த்த எல்லாருமே இவ என்ன ஓடாம அங்கேயே நிற்கிறா, ஒருவேளை செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டாலோ அப்படின்னு சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்க. அந்த பப்பட் லைன் ஹீரோயின் கிட்ட வருது. ஆனால் ஹீரோயின் டக்குன்னு அவளுடைய அந்த கார்டு இருக்கு இல்லையா, அதை அந்த கதவுல மாற்றா. மாட்டின உடனே கதவு ஓப்பன் ஆயிடுது. உடனே அந்த பப்பட் லைனை பார்த்தீங்கன்னா வெடிச்சு பேப்பராக மாறிடுது. ஸோ அது எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அந்த வழியா எல்லாருமே உள்ள போறாங்க. ஸோ உள்ள வந்ததுமே அந்த கதவும் க்ளோஸ் ஆயிடுது. என்ன இடம்டா இது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம அந்த ரூம்குள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருக்க. அப்ப ரவுடி இருக்கான்ல, அவன் வந்து நல்ல வேளை அந்த லைன் கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா அது நம்ம எல்லாத்தையுமே போட்டு தள்ளியிருக்கோம்ல அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஃப்ரெண்டு பொண்ணு, ஆ என்னுடைய ஃப்ரெண்டு தான் கரெக்டாக கண்டுபிடிச்சா, இல்லைன்னா நம்ம தப்பிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு ஹீரோயினை பெருமையா சொல்ல உடனே செஃப்பும் நம்ம ஹீரோயினை பாராட்டுறாங்க. ஆனா ரவுடி நம்ம ஹீரோ கிட்ட என்னுடைய உயிரை காப்பாத்தினது நீதான்ப்பா, என் கார்டை வாங்கி ஓடல, அதுக்கு ரொம்பவே தேங்க்ஸ்பா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ரூமோடைய எக்ஸிட் டோரை ஓப்பன் பண்றான். பார்த்தா அது வெளியில போற கதவு இல்லை போல. அவங்க எங்க இருந்து தப்பிச்சு போனாங்களோ அதே ஹாலுக்கு தான் வந்திருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே பயந்து போய் என்னடா அது நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைச்சா ஆனா மறுபடியும் மறுபடியும் அதே ரூமுக்கு வந்திருக்கோமே அப்படின்னு சாக்காக உடனே ரவுடி வந்து இங்க இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள கதவு வந்து லாக் ஆயிடுது. அதை பார்த்த ஹீரோயின் இப்போ இந்த கதவுல உள்ள சிம்பிள் வேற இருக்குது, ஆனா நான் ஓப்பன் பண்ணது வேற கதவு, அப்படின்னா இங்க இன்னுமே அஞ்சு டோர் இருக்கும். ஸோ அந்த சிம்பிள்ல உள்ள கார்டை போட்டா மட்டும்தான் அந்த கதவு ஓப்பன் ஆகும் போல, அப்படின்னா கேம் இன்னுமே முடியல அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அதே மாதிரி சாங் வந்து போடுறாங்க. ஸோ அந்த சாங்ல உள்ள சிம்பிள் வந்து யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க அந்த சிம்பிள் இருக்கிற டோரை கண்டுபிடிச்சு அந்த கார்டை போட்டால் மட்டும்தான் அந்த கதவை ஓப்பன் ஆக முடியும், இவங்களும் வெளியில போக முடியும். அதனால எல்லாருமே அவங்க அவங்க கிட்ட இருக்கிற சிம்பிளோடைய டோர் எங்க இருக்குன்னு போய் பார்க்க போறாங்க. ஸோ எல்லாருமே பார்க்க போறாங்க இல்லையா. அப்போ நம்ம ஹீரோ அவங்க கிட்ட இருக்கிற எம்டி கார்டை ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு அவகிட்ட இருக்கிற கார்டை வாங்கிட்டு போறான். அப்போ செஃப் வந்து நொண்டி போறாங்க. உடனே ஹீரோயின் அவகிட்ட இருக்கிற கார்டை செஃப் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கார்டை வாங்கிக்கிறா. ஏன்னா அந்த கார்டுக்கான அர்த்தம் வந்து எந்த டோருக்கும் இல்லை போல. அப்போ கரெக்டாக சாங் போட அந்த சாங்ல உள்ள சிம்பிள் வந்து ரவுடி கிட்ட இருக்குது. அதை பார்த்ததுமே ரவுடி பதறி போய் அந்த சிம்பிள் இருக்கிற கதவை எப்படியோ கண்டுபிடிச்சி அந்த கார்டை வந்து போடுறான். உடனே அந்த லைன் வந்து வெடிச்சு பூவா மாறிடுது. ஸோ இப்படி எல்லாருமே தப்பிச்சிட்டோன்னு அங்கேருந்து வெளியில போறாங்க. ஆனா இன்னொரு கதவு வழியா அதே ஹாலுக்கு தான் வந்துடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் இதை பார்த்தா நம்ம திரும்ப திரும்ப அந்த ஹாலுக்கு தான் போக போறோம்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி ரெண்டு டைம் இந்த கதவை ஓப்பன் பண்ணிட்டோம், அதனால இன்னும் மூணு டைம் இதே மாதிரி அந்த கார்டை யூஸ் பண்ணி கதவை ஓப்பன் பண்ணிட்டா நம்ம இந்த ஹாலில் இருந்து தப்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், அதனால நம்ம எல்லாருமே ஒரே டீமா விளையாடணும், அப்படி விளையாண்டா மட்டும்தான் சீக்கிரமா அந்த கதவை விட்டு வெளியில போக முடியும் அப்படின்னு சொல்ல உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரின்னு டீமா அந்த கதவை ஓப்பன் பண்ணிட்டு ஹாலுக்குள்ள போய் அவங்க கிட்ட கார்டெலாம் இருக்கும்ல அந்த கார்டில் உள்ள சிம்பிள்ஸ் கிட்ட போய் நிற்கிறாங்க. அப்போ இந்த டைம்ல அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட இருக்கிற சிம்பிளோடைய சாங் வந்து பாடுது. உடனே லைன் வந்து அவளை வந்து அட்டாக் பண்ண வர உடனே ஃப்ரெண்டு அவளுடைய காடை கதவு கிட்ட போட்டுறா. கதவு ஓப்பன் ஆகுது. அடுத்தது எல்லாருமே கதவு வழியா வெளியில வந்து அதே மாதிரி அந்த ஹாலுக்கு போறாங்க. அப்ப அந்த அமுல் பாய் வச்சிருந்த காடோடைய சிம்பிளோடைய சாங் பாட உடனே பப்பட் லைன் வந்து இவனை அட்டாக் பண்ண வர ஆனா அதுக்குள்ள இவனும் அந்த சிம்பிள் இருக்கிற காடை அதுக்குள்ள போட்டுட ஸோ லைனும் வெடிச்சு பேப்பரா மாறிடுது. அடுத்தது அப்படியே போறாங்க. இப்போ ஹீரோயினுடைய டேன் வருது. உடனே ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காடை கதவுல போட்டு அந்த டோர் ஓப்பன் ஆக உடனே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா காடையும் நம்ம போட்டாச்சு அப்படின்னா நம்ம தப்பிக்க போறோம் அப்படின்னு கதை ஓப்பன் பண்ணிட்டு போறாங்க. பார்த்தா அதே ஹாலுக்குள்ள வந்துட்டாங்க. உடனே நம்ம ரவுடி சமக்கோவமா, டேய் என்னடா நம்ம தப்பிச்சிருவோன்னு சொன்னீங்க, ஆனா அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் இந்த ஹாலுக்கே வந்திருக்கோமே, என்னால் இனிமேல்லாம் விளையாட முடியாது அப்படின்னு டயர்டாகி உட்காந்துட்டான். ஸோ இதை பார்த்து எல்லாத்துக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். அவங்களுக்கும் தப்பிச்சிடலாம்னு நினைச்சாங்க, ஆனால் அவங்களும் ஒரே இடத்துக்கு தானே வந்திருப்பாங்க. அதனால என்ன நடக்குதுன்னு புரியாம பார்த்துட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கிற கார்டை கொண்டு போய் அந்த சிம்பிள் கதவு கிட்ட நில்லுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு உடனே எல்லாருமே போறாங்க. ஆனா இந்த ரவுடி மட்டும் போக மாச்சப்பட்டு செஃப் கிட்ட இருக்கிற கார்டை வாங்கிட்டு அவன் கார்டை கொடுக்குறான். ஏன்னா சாங்ல உள்ள சிம்பிள் தானே வரும். ஆனா இந்த கார்டு வந்து பிளாங்கா இருக்குல்ல, அப்ப நம்ம எங்கேயும் ஓடாம ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு கூலா நிற்க உடனே அந்த பப்பட் லைன் வந்துருது. ஸோ எல்லாருமே எந்த சாங் வரும்னு பயந்து போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எந்த ஒரு சாங்குமே வரல. உடனே லைனும் கவனிச்சுட்டு ஸோ எந்த ஒரு சாங்கும் இல்லைன்னா அந்த பிளாங்க் கலர் கார்டு யாருக்கிட்ட இருக்குதுன்ற மாதிரி பார்க்குது. பார்த்தா அது ரவுடி கிட்ட இருக்கிறத பார்த்துட்டு அவனை அட்டாக் பண்ண போக ஆடா பாவிங்களா சும்மா இருந்தது ஒரு தப்பா அப்படின்னு அவனும் லைனுக்கு பயந்து ஓட அப்போ ரவுடிக்கு அடிபட்டுட உடனே ஓட முடியாம தரையில விழுந்துட்டான். ஸோ அதை பார்த்து அமுல் பாய் அவன்கிட்ட இருக்கிற கார்டை ரவுடி கிட்ட கொடுத்துட்டு அவன் கார்டை வாங்கிட்டு ஓட்டுறான். ஸோ உடனே இந்த லைனும் அமுல் பாயை துரத்த ஆரம்பிக்க ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா தலை தெறிக்க பயந்து ஓட ஆனால் அதுக்குள்ள அந்த அமுல் பாயை வந்து லயன் அட்டாக் பண்ணிடுது. ஸோ அவன் அப்படியே கீழே விழுந்துட்டான். ஸோ இதை பார்த்த ரவுடி போய் காப்பாற்ற போறான். ஆனால் அதுக்குள்ள லைன் வந்துட உடனே அமுல் பாய் பயந்து போய் ரவுடி கிட்ட அவனுடைய கார்டை தூக்கி வீசிட்டு அதை எடு அழுறான். ஆனால் அதை எடுத்தா லைன் வந்து ரவுடியை கொண்டுருன்னு பயந்து ரவுடி வந்து எடுக்காம இருக்கிறான். இந்த டைம்ல நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் போய் எடுக்கலாம்னு ஃபாஸ்ட்டாக போறாங்க. ஏன்னா அமுல் பாயை காப்பாற்ற அதுதானே ஒரே வழி. ஆனால் அதுக்குள்ள ரவுடி என்ன பண்றான்னா அந்த கார்டை எடுக்க போறான். இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கார்டு வந்து மறைஞ்சு மறுபடியும் அந்த அமுல் பாய் கழுத்துக்கு போயிடுது. உடனே பப்பட் லைன் கோவமா அப்படியே அமுல் பாயை தூக்கி அப்படியே விழுங்கிட அது எல்லாருமே பார்த்து சாக்கிங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இதுல ஒன்றும் பிரச்சனை என்னன்னா அந்த பிளாக் கார்டு ஃபர்ஸ்ட் ரவுடி கிட்ட தானே இருந்துச்சு. அதனால அந்த கார்டு திரும்பவும் ரவுடி கழுத்துக்கு வந்துருது. ஆனா அது தெரியாத அந்த ரவுடி அவனுடைய ஃப்ரெண்டை வந்து லைன் சாப்பிட்டுருச்சே அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த லைன் கழுத்துல ஒரு பெல் இருக்கும். ஸோ அதில் அந்த பிளாங்க் கார்டு போட்டால் அந்த லைன் இறந்துருன்றதை நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ அந்த லைனும் பார்த்தீங்கன்னா அந்த அமுல் பாயை கொன்னுட்டு அப்புறமா அந்த ரவுடியை வந்து அட்டாக் பண்ண வர உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ரவுடி கழுத்துல உள்ள கார்டு எடுத்துட்டு ஓடுறான். உடனே ஹீரோயின் வந்து அந்த லைனை டைவர்ட் பண்ண ஹீரோ கிட்ட இருக்கிற கார்டை வாங்கிட்டு ஓட இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ண ஓடி வருது. உடனே ஹீரோயின் வந்து கார்டை கீழே போட்டுடுறா. ஸோ இப்படி கீழே போட்டால் லாஸ்ட்டாக யார்கிட்ட இருந்துச்சோ அவங்கள அட்டாக் பண்ண போயிடும் போல. ஸோ நம்ம ஹீரோ தானே கடைசி வச்சிருந்தான். உடனே நம்ம ஹீரோ கிட்ட போக நம்ம ஹீரோவும் ஃபாஸ்ட்டாக ஓட இந்த சமயத்தில் நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த லயன் மேலே ஏறி அந்த லயனுடைய கழுத்தில் உள்ள கயிறை மேலே இழுக்கிறா. ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அந்த மணியில் வந்து அந்த கார்டை போட்டுடுறான். அந்த லயனும் அப்படியே அமைதியாகிடுது. ஸோ இதை பார்த்த ரவுடி என் ஃப்ரெண்டை நீ கொன்னுட்டல்ல அப்படின்னு கோவமாக அந்த லைனை அடிக்க போக, ஆனால் அதுக்குள்ளே லைன் வெடிச்சு பேப்பராக மாறிடுது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த அமுல் பாய் எங்கே போனான்னு தெரியலல்ல. அப்போ ஸ்பீக்கரில் நீங்கள் இந்த லெவலை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதனால உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ற மாதிரி விஷ் பண்ணுறாங்க. அதை கேட்ட ரவுடி, டேய் எவன்டா இப்படி எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க, என்னுடைய ஃப்ரெண்டை லைன் கொன்னுடுச்சு, அவனை எனக்கு திரும்ப தாங்க அப்படின்னு அழுதுகிட்டே கத்துறான். அதை பார்த்து எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தன் ஸ்க்ரீன்ல இருந்து ட்ரிங்க்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் இப்போ அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு நம்ம ஹீரோ கண்ணை திறந்து பார்க்குறான். அப்போ அவனுடைய ஃப்ரெண்டு வந்து என்ன ட்ரீம்ன்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருக்கிறான். ஸோ நீ சொல்கிறத பார்த்தா அது பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் டெக்னாலஜியாக இருக்கும், ஆனால் இந்த மாதிரி டெக்னாலஜி இனிமேல் உலகத்துக்கு கொண்டு வரலையே அப்படின்னு சொல்ல, அப்படியே இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லாருமே கண்ணை திறக்கிறாங்க. அப்போ ரவுடி அவனுடைய ஃப்ரெண்டு அமுல் பாய் வந்து கண்ணை திறக்காம இருக்கிறான்னு கத்துறான். உடனே நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அமுல் பாய் செத்த மாதிரி மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறான். உடனே டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. உடனே டாக்டர் வந்து அமுல் பாய்க்கு சாக்கெல்லாம் கொடுத்து உயிர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. உடனே ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு உன்னால தான் உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு அதை கேட்டு ரவுடி கோமா நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணேன். நம்ம ஹீரோயின் கோமா உன்னுடைய ஃப்ரெண்டு உன்கிட்ட தான் அந்த கார்டை தூக்கி வீசினா, உடனே நீ எடுத்திருந்தா உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிருக்காது அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது கரெக்டாக டாக்டர் வந்துட்டாங்க. உடனே மூணு பேரும் என்னாச்சுன்னு கேட்க உடனே டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அமுல் பாய் நைட் வந்து நிறைய ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணதுனால அவனுக்கு பாய்சன் ஏறி கோமாக்கு போயிட்டான் அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோயினுக்கு நம்புற மாதிரியே இல்லை. உடனே டாக்டர் கிட்ட அது எப்படி ட்ரிங்க் பண்ணா பாய்சன் ஆயிடுமா என்ன அப்படின்னு கேட்டதுமே ஆனா ரவுடி கோமா ஹீரோயினை பார்த்து நீ டாக்டர் சொல்றதே சந்தேகப்படுறியா, அமைதியாரு அப்படின்னு திட்ட உடனே மூணு பேரும் வந்து அமுல் பாய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃப்ரெண்டு வந்து இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கனவு மாதிரி தெரியல, ரியலா நடக்கிற மாதிரி தோணுது, உங்களுக்கே தெரியும்ல உள்ள எவ்வளோ ரியலா இருந்துச்சு, இப்போ அங்கே எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னதும் உடனே ஹீரோயின் ரவுடி கிட்ட ஆமா உன்னுடைய இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்தாலும் அவனை எங்க இருக்கான்னு தெரிஞ்சுதா அப்படின்னதும் ரவுடி என்ன சொல்றேன்னா என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டான்னு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோயின் இல்லை உன்னுடைய ஒரு ஃப்ரெண்டு வந்து மிஸ் ஆகிட்டான், இன்னொருத்தன் எப்படி கோமால இருக்கிறான், இதை வச்சு பார்க்கும்போது இது கனவு கிடையாது, இது ரியலாக நடக்குது, ஏன்னா நம்ம அந்த லைனை கொன்ன உடனே யாரோ நம்ம கிட்ட ஸ்பீக்கரில் கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க அப்படின்னா இதை யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஃப்ரெண்டும் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, நம்ம இதை பத்தி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னதும் ஆமா எனக்கும் ரொம்பவே பயமா இருக்குது, நம்ம போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு ரவுடி வந்து ஃபோன் எடுத்து கால் பண்ண போறான். ஆனா நம்ம ஹீரோயின் வேண்டாம் வேண்டாம் பண்ணாதீங்க, நம்ம போலீஸ்கிட்ட நடந்ததை சொன்னா அவங்க நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா, நம்ப மாட்டாங்க, நம்மளை தான் எல்லாருமே ஒரு பைத்தியம்னு சொல்லுவாங்க, அதனால நமக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம், அதுக்கு ஃபர்ஸ்ட் உன்னுடைய ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு எங்க இருக்கான்னு நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல அப்போ காலேஜோடைய சீனியர் பொண்ணு ஹீரோயினுக்கு கால் பண்ணி நீ ரெடியாரு, நான் வந்து உன்னை காலேஜுக்கு கூட்டிட்டு போக வரேன் அப்படின்னதும் ஸோ நம்ம ஹீரோயினும் நல்ல வேளை இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு கிளம்ப போறாங்க. அப்புறம் ரவுடி வந்து நீ சொன்ன மாதிரி தான் ஹீரோ என்னுடைய ஃப்ரெண்டை கண்டுபிடிக்க சொன்னான் அப்படின்னதும் அதை கேட்டுட்டு ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில வராங்க. அப்போ அந்த இடத்துல சீனியர் நிற்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டு பொண்ணு ரெண்டு பேரும் அந்த கார்ல ஏறி கிளம்புறாங்க.
அந்த டைமில் நம்ம ஹீரோ வந்து அந்த சீனியருக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணி எனக்கு நம்ம காலேஜில் உள்ள பில்டிங் நைன்டீனோடைய ப்ளூ பிரிண்ட் வேணும் அப்படின்னு கேட்க உடனே நம்ம சீனியர் வந்து சரின்னு சொல்ல அதை கேட்டதுமே நம்ம ஹீரோயின் ஹீரோ நேம் சொல்லி அவன் நம்ம காலேஜ்லேயே படித்தான் அப்படின்னு கேட்டதுமே ஆமாம் அவன் நம்ம காலேஜோடைய சீனியர் தான், இப்போ நம்ம காலேஜில் சப்ஸ்டிடியூட் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உனக்கு ஹீரோ தெரியுமா என்ன அப்படின்னு கேட்டதுமே இல்லை இல்லை நான் சும்மா தான் கேட்டேன்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்றா. அடுத்தது ரெண்டு பேரும் காலேஜுக்குள்ளே வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோ இதே காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட் தான், ஆனால் அவன் ஏன் நம்மக்கிட்ட அதை பற்றி சொல்லாமல் மறைக்கிறான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த நைன்டீன்த் பில்டிங்கை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ஃப்ரெண்டு பொண்ணு பயந்து போய் எனக்கு இதை பார்க்கவே பயமாக இருக்குது, வா நம்ம போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்டதும் உடனே ஹீரோயின் நீ போ, நான் அந்த பில்டிங்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டை அனுப்பி வச்சுட்டு அவன் மட்டும் தனியாக அந்த ரூமுக்குள்ளே போகிறான். அப்போ அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கனவுல பார்த்த மாதிரி இல்லாமல் குப்பை மாதிரி இருக்குது. உடனே ஹீரோயின் அந்த பில்டிங்கை சுற்றி பார்த்துட்டு இதை பார்த்தா பழைய லைப்ரரி மாதிரி இருக்குது அப்படின்னு புக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ யாரோ வர்ற மாதிரியான சத்தமும் கேட்குது. உடனே அப்படியே பயந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. பார்த்தா அது நம்ம ஹீரோ தான். ஆனால் நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசாமல் ஒளிஞ்சிருந்து ஹீரோ என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இவளுக்கு ஹீரோ மேலேயும் ஒரு சந்தேகம் இருக்கும், அவன் தான் அந்த மாதிரி ப்ராங்க் ஏதாவது பண்ணுறானான்ற மாதிரி செக் பண்ணுறதுக்காக இங்கே நம்ம ஹீரோ ஏதாவது ஹிண்ட் கிடைக்கு தான் தேடி பார்த்துட்டு இருக்கான் போல. ஸோ ஹீரோயின் ஒளிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு அவனும் கண்டுக்கிடாம கீழே எதையோ எடுத்து பேக்கில் வச்சுட்டு போறான். ஸோ அதை பார்த்த ஹீரோயின் இவன் என்னத்தை பேக்கில் வச்சுட்டு போனான் அப்படின்னு அவனே ஃபாலோ பண்ணிட்டு போக அது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு சிரிச்சுக்கிட்டே ஃபாஸ்ட்டாக போகிறான். அந்த டைமில் பார்த்து அந்த சீனியர் வந்துட்டாங்க. ஸோ ஹீரோ பார்த்து நைன்டீன்த் பில்டிங்கோடைய ப்ளூ பிரிண்ட்டை கொடுத்து நைட் வந்து ஃப்ரெஷர்ஸை வந்து welcome party வச்சிருக்கோம், ஸோ நீயும் வான்ற மாதிரி எலிமினேட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டுறான். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினும் ஒளிஞ்சிருந்து கேட்டு ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி இந்த பக்கம் ஃப்ரெண்டு வந்து ஹாஸ்டல் ரூமுக்கு போகிறாங்க. அவளுடைய ரூமில் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் இருக்குது. அதை பார்த்த ஃப்ரெண்டும் இது என்ன பாக்ஸ்ன்ற மாதிரி ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கிட்ட கேட்க உடனே அந்த பொண்ணு வந்து இது உனக்கு வந்த கொரியர் தான், உனக்கு தெரியாதா அப்படின்னதும் எனது எனக்கு வந்த கொரியரா அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா அது ஒரு வீடியோ கேம். அப்படி இந்த பக்கம் நம்ம கேண்டீன்ல ஹீரோ காமிச்சா அவன் வந்து சாப்பிட வந்திருக்கிறான். நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு கேண்டீன் வந்து சாப்பாடு வாங்க லைன்ல நிற்கிறா. அப்போ பிளே பாய் இருக்கான்ல ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம்ல, அவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு என்ன இது டீமன் கிங் அழகான பையனை பார்த்தா சைட்லாம் அடிப்பாங்களா அப்படின்னு கிண்டல் பண்ண ஸோ அது வந்து ஹீரோயினுக்கு கேட்டுரும். என்ன சொன்ன அப்படின்னு கோவமா கேட்க பிளே பாயும் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அப்போ அவனுடைய கையில வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு இது என்ன பாக்ஸ் அப்படின்னு கேட்டதும் அவனும் சிரிச்சுக்கிட்டே இது வந்து விர்ச்சுவல் வீடியோ கேம், இதை ப்ரொமோஷனுக்காக ஃப்ரீயாக விளையாட தந்தாங்க அப்படின்னதும் அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் யோசிக்கிறா, நம்ம அந்த பஸ் ட்ரிப் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை போட்டு ப்ளே பண்ணோன்ற மாதிரி. அப்போ ஜெஃபோன் இங்கே நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ரெண்டு பேரும் தெரியாத மாதிரி பேசாமல் அமைதியாக இருக்கேன். அப்போ ஹீரோயின் ஹீரோவை பார்க்குறான். பார்த்தா அது ஹீரோ இல்லை. ஐயோ அவன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு அவனை தேடி போக அப்படியே நைட்டும் ஆகிடுது. சரி ஓகே நம்ம அந்த ஃப்ரெஷர் பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு அங்கே போறா. அப்போ அங்கே ஃப்ரெண்டு பொண்ணு வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட உட்காந்துட்டான். அதே சமயத்தில் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிக்கு வந்திருக்கிறான். அதை பார்த்த ஃப்ரெண்டு பொண்ணு இவன் நம்ம கனவுல பார்த்த ஹீரோ தானே, அப்போ எதுக்கு நம்ம கிட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு கேட்டதுமே கரெக்டாக அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டான். ஆனால் ரெண்டு பேர்த்தையும் தெரியாத மாதிரி போக இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அடுத்தது அந்த பிளே பாய் இருக்கான் இல்லையா, ஸோ அவனும் அந்த பார்ட்டிக்கு வந்திருந்திருப்பான். அவன் அந்த ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கிட்ட போய் உட்காடுறான். அப்போ தெரியாம தண்ணீரை அவன் மேலே ஊற்றிட்டான். உடனே பிளே பாய் வந்து சாரி ப்ரோ என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு டிஷ்யூ பேப்பரை கொடுக்க அதை கேட்டு அவ வந்து கோமா, டே லூசு உனக்கு என்ன கண்ணு தெரியாதா, நான் என்ன பையனா அப்படின்னு சொல்ல, ஐயோ உன்னை பார்த்தா பொண்ணு மாதிரியே இல்லை அதான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு கடலை போட ஸ்டார்ட் பண்றான். ஆனால் அது ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. உடனே எதுவுமே பேசாம ஷோ பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அந்த சமயத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து அழகாக டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஏன்னா இவளுக்கு ஒழுங்காக நடக்க முடியாது இல்லையா. ஆக்சுவலாக இவ வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்திருப்பா. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட்னால அவளுடைய காலே போயிருக்கும். அதனால நமக்கு கால் மட்டும் நல்லா இருந்திருந்தா கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துருந்திருப்போமே அப்படின்னு ஃபீல் பண்ணி அங்கேருந்து கிளம்புறா. ஸோ அதை பார்த்துட்டு பிளே பாயும் அப்படியே பின்னாடி போக இந்த பக்கம் ஹீரோயினுக்கு காமிச்சா அவ ஷோவை பார்க்குற மூடில் இல்லை, நம்ம ஹீரோ கையில் வச்சிருக்கிறத என்னன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ ஏதோ ஒரு மெசேஜ் பார்த்துட்டு அந்த பார்ட்டியை விட்டு எந்திரிச்சு போகிறான். அப்போ கூட ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட பேசாமல் போக, ஏன்னா ஹீரோயினே வந்து பேசட்டுன்ற மாதிரி தான் இப்படி பண்ணுறான் போல. உடனே நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட ரெஸ்ட்ரூம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு போக, ஸோ யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே அப்படின்னு பின்னாடி எட்டி பார்க்குறான். உடனே டக்குன்னு நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சிக்கிறாங்க. சரி ஓகே யாருமே இல்லை போல அப்படின்னு அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக போக அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் ஹேண்டிகேப்டு பொண்ணு வந்து ஹாஸ்டல் போயிட்டு இருக்கிறாங்க. அவ பின்னாடி பிளே பாயும் போகிறான். உடனே இவன் வந்து கோவமா நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர அப்படின்னு கேட்டதுமே நான் ஒன்றும் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வரல, என்னுடைய ஹாஸ்டலுக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னதும் இவ கோவத்தில் இந்த பக்கமாக உன்னுடைய ஹாஸ்டலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தடுக்கி கீழே விழ போறா. உடனே பிளே பாய் வந்து பிடிச்சிட்டு இங்க பாரு உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது, இந்த விர்ச்சுவல் கேமை மட்டும் நீ விளையாடி பாரு, நீ பறக்கிற மாதிரியே இருப்ப அப்படின்னதும் அதை கேட்டு அந்த பொண்ணு கோவமா உன்னுடைய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு திட்டிட்டு போயிட்றான். ஆனால் அதை கேட்டு பிளே பாயும் சிரிச்சுக்கிட்டே பாய் சொல்ல இந்த ஹேண்டிகேப்டு பொண்ணு வந்து ஹாஸ்டல் ரூமுக்கு போறா. அப்போ தெரியாம கீழே விழுந்துட்டா. உடனே அவன் எந்திரிச்சு நான் ரொம்பவே ஜாலியா இருந்தேன் ஆனா இப்படி மாறிட்டேனே அப்படின்னு நினைச்சு அழ ஆரம்பிச்சிட்டேன். உடனே அவளே சரி ஓகே ஒன்றும் இல்லை எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்னு அவளுக்கு அவளே சமாதானப்படுத்த அப்போ பிளே பாய் சொன்னா அந்த விர்ச்சுவல் கேம் டேபிள்ல இருக்கிறத பாக்குறான். ஸோ அந்த வீடியோ கேம் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கும் போல அதை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த விர்ச்சுவல் கேம் விளையாண்டா பரப்பேன்னு அந்த பிளே பாய் வந்து சொன்னது ஞாபகம் வருது. அப்படியே இந்த பக்கம் ஹீரோயின் ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு அவன் ஸ்டே பண்ணி இருக்கிற ரூமுக்கு போக அப்போ இந்த ரூமை வந்து ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்ட் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ஹீரோ வந்து என்ன என்னுடைய வீட்டை பார்க்கணுமா வான்ற மாதிரி உள்ள கூட்டிட்டு போக அடுத்தது ரெண்டு பேரும் உள்ள போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹீரோயின் வந்து நீ அந்த நைன்டீன்த் பில்டிங்குள்ள வந்தல்ல, அந்த பில்டிங் நம்ம கனவுல பார்த்த பில்டிங்கா அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ஹீரோவும் ரெண்டும் ஒரே மாடல் தான், ஆனா நம்ம இருந்த பில்டிங்குள்ள உள்ள கதை வந்து இந்த பில்டிங்ல இல்லை, ஆனா இது கனவு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் இல்லை இது கனவா இருந்தா நாங்க கார் ஆக்சிடென்ட் ஆகி அந்த கனவுக்குள்ள போனோம்னு வச்சுக்கலாம், ஆனா நீ எப்படி அந்த கனவுக்குள்ள வந்த அப்படின்னு கேட்டதுமே உடனே நம்ம ஹீரோவும் அதுதான் எனக்கும் தெரியல, நான் வீட்டில் இருந்தேன் ஆனா எப்படி அந்த கனவுக்குள்ள வந்தேன்னு எனக்கே புரியல அப்படின்னதும் அப்படியே இந்த பக்கம் அந்த ரவுடி அமுல் பாய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு அவன்கிட்ட புலம்பிட்டே இருக்கிறான். எனக்கே ரெண்டு ஃப்ரெண்டு தான் இருந்தீங்க, ஆனா இப்போ ஒரு ஃப்ரெண்டை காணோம், அது மட்டும் இல்லாமல் அவன் புது ஃபோன் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான், அதனால தான் அந்த பழைய ஃபோனை இங்கேயே விட்டுட்டு போயிட்டான் போல, நீ என்னன்னா ட்ரிங்க்ஸ் நிறைய பண்ணதுனால பாய்சன் ஆகி கோமாக்கு போயிட்ட அப்படின்னதும் அந்த டைம்ல டாக்டர் வர சத்தம் கேட்டு பயந்து போய் ரவுடியோடைய பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சிக்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு ரெண்டு டாக்டர் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க அந்த அமுல் பாயை செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் கிட்ட இந்த பேஷண்ட் வந்து பாய்சன்னால கோமாவுக்கு போல வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு டவுட்டாக சொல்லிட்டு போக அதை கேட்ட இன்னொரு டாக்டர் யாருக்கோ கால் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால சீக்கிரமாக இவனை வேற இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொல்ல அதை வந்து இந்த ரவுடி வந்து கேட்டுடுறான். ஸோ பயங்கர சாக்காகி அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால கோமா போகலையா, அந்த கேம் விளையாடினதுனால தான் கோமாக்கு போயிட்டானா, அப்படின்னா அந்த கேம் வந்து கனவு கிடையாதா நிஜமா அப்படின்னு யோசிக்க அப்படியே சீனும் கட் ஆகுது. இந்த பக்கம் நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் வந்து நீ அந்த பில்டிங்ல இருந்து எதையோ எடுத்தல அது என்னது அப்படின்னு கேட்டதுமே அது அது வந்து ஒரு ட்ரெஸ்ஸோட பீஸ்ன்ற மாதிரி கொடுக்குறான். அதை பார்த்த ஹீரோயின் இந்த ட்ரெஸ்ஸோட பீஸை நான் இங்கேயே பார்த்துருக்கேனே அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ தான் ஞாபகம் வருது அது அந்த ஃபர்ஸ்ட் மேனோடைய ட்ரெஸ். அதான் ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம் இல்லையா. உடனே ஹீரோயினுக்கு பயம் வந்துடுது. ஏன்னா அப்போ அந்த ஃபர்ஸ்ட் மேன் உண்மை தானா, அது கனவு கிடையாதா அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்க அப்போ பார்த்து இவங்க ரெண்டு பேரோடைய மொபைலுக்கும் கேம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து கவுண்ட் டவுன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி அந்த ஃப்ரெண்டு பொண்ணு அதுக்கப்புறம் அந்த ரவுடியோடைய மொபைலுக்கும் வர இப்படி இருக்க இந்த பக்கம் பிளே பாயும் அந்த விர்ச்சுவல் வீடியோ கேமை விளையாடிட்டு இருக்கிறான். ஸோ அவனுடைய ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கவுண்ட் டவுன் ஓடுது. ஆனால் அது தெரியாமல் அவன் பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கேன். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் வந்து கண்ணை திறக்கிற ஒரு லிஃப்ட்ல இருந்து வெளியில போறான். ஆனால் இப்போ நைன்டீன்த் பில்டிங் கிடையாது, இது பார்க்கறதுக்கு பயங்கரமான காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஊரை காட்டுறாங்க. ஆனால் அந்த ஊர்ல யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோயின் நம்ம எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம், இது என்ன இடம் அப்படின்னு புரியாம சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல. ஸோ அடுத்தது இதில் எந்தெந்த லெவல் கொடுக்க போறாங்கன்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதையும் நம்ம நாளைக்கே பார்த்துடலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.